நாகை மாவட்டத்தில் ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு கட்டாயம் வர வேண்டும் என்று மாணவர்களுக்கு கல்லூரி முதல்வர் மிரட்டல் விடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தனியார் நர்சிங் கல்லூரியில் இன்று மாலை ஆளுநர் ரவி பங்கேற்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிலையில் அந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அந்த கல்லூரியின் முதல்வர் உத்தரவு பிறப்பித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்திலும் ஆளுநர் நிகழ்ச்சியில் மாணவர்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற சுற்றறிக்கை அனுப்பப்பட்ட நிலையில் அது சர்ச்சையை கிளப்பியது. இந்நிலையில் தற்போது நாகையிலும் ஆளுநரின் நிகழ்ச்சியில் மாணவர்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும், வருகை பதிவேட்டில் கை வைப்பேன் என்று முதல்வர் மிரட்டி இருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.
எல்லோரும் கம்பல்சரி 6:30 மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் காலேஜ் கேம்பஸில் இருக்கீங்க, சரியா? வண்டி வந்துடும், வண்டி ரெடி பண்ணியாச்சு. வண்டி அவங்க டைரெக்டாக அவங்க கேம்ப்பு அவங்க இதுலேருந்தே வண்டி அனுப்புகிறேன்ட்டாங்க. அதனால் 6:30 மணிக்கு ரெடியாக இருக்கீங்க, சரியா? யூனிஃபார்மில் கோட்டோட ரெடியாக இருக்கீங்க. யாரும் லேட் பண்ணிடாத, 6:30 மணிக்கு வந்துடு. என்ன ஏன்னா கேம்ப்பு, அதனால் லேட் பண்ணாத சொல்லிட்டேன். கேம்ப் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் தம்பி அது என்னங்கிறது. ஏன்னா எல்லாருக்குமே பாஸ் வாங்கியிருக்கோம் கவர்னர் பார்க்குறதுக்கு. பட்டு நான் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன். எல்லார்ட்டையும் சொன்னோம்னாக்கா அப்புறம் எல்லோரும் போயிடுவாங்க. அதனால் நான் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதுமாதிரி வரலன்னா இப்போனே சொல்லிவிட்டு நான் மேமுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். நாளைக்கு காலையில் கழுத்தை அறுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் லாங் நீ வந்து மீள முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். தம்பி உங்களுக்கு 6:30 மணிக்கு சொன்னது எல்லாருக்கும், இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட கிடையாது. நீ இந்த திருப்ப நீ எப்படி எக்ஸாம் எழுதுறான்னு மட்டும் நான் பார்த்துட்றவா. இன்னும் 10 நிமிஷத்தில் நீ உள்ள கேம்பஸ்குள்ளே இல்லைன்னா நீ இந்த திருப்ப நீ எப்படி எக்ஸாம் எழுதுறானுங்கிறத நான் பார்த்துட்றவா. ஒருத்தருக்கு அது அட்டன்ஸ் பர்சன்டேஜ் இல்லை, நான் அட்டன்ஸ் பர்சன்டேஜ் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறவா. என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அந்த பர்சன்டேஜை போட்டு நான் க்ளோஸ் பண்ணலன்னா பார்த்துக்க நீ வா நாளை காலை.
நாசிக் கல்லூரியின் முதல்வர் பேசிய அந்த ஆடியோவை தற்போது கேட்டோம். அது மாணவர்கள் கட்டாயம் கல்லூரிக்கு வர வேண்டும், இல்லையெனில் வருகை பதிவேட்டில் கை வைப்பேன் என்று அவர் பகிரங்க மிரட்டலை விடுத்திருக்கிறார். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் சகாதேவன் இணைகிறார். சகாதேவன், விவரங்கள்.
தமிழக ஆளுநர் RN Ravi Nagapattinam மாவட்டத்தில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்து இருக்கிறாரு. குறிப்பா மதியம் 2 மணிக்கு திருவாரூர்ல இருந்து மதிய உணவு முடிச்சிட்டு நாகை வரக்கூடிய ஆளுநர் கீழ்வெண்மணி கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த வெண்மணி தியாகி பழனிவேலை வந்து சந்திக்க இருக்கிறார். வந்து 83 வயதான அவர் வந்து ஆளுநரை சந்திக்க தனக்கு விருப்பமில்லை என நேற்றே கூறியிருந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், காங்கிரஸ் கட்சியினர் உள்ளிட்ட அந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த அரசியல் கட்சியினர் வந்து அங்க போராட்டத்துல வந்து கருப்பு கொடி போராட்டத்துல ஈடுபடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில வந்து இன்று மாலை 6 மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த பொரவச்சேரியில் ஆண்டவர் என்ற ஒரு தனியார் கல்லூரியில் வந்து நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில வந்து தமிழக ஆளுநர் பங்கேற்கிறார். அந்த கல்லூரி வந்து பாஜக நாகை மாவட்ட தலைவர் கார்த்திகேயனுடைய தம்பிக்கு சொந்தமான கல்லூரி. அதற்கு அருகாமையிலேயே புத்தூர் பகுதியில் பாஜக நாகை மாவட்ட தலைவர் கார்த்திகேயனுக்கு சொந்தமான கல்லூரி வந்து கார்த்திகேயன் நர்சரி கல்லூரி என்ற பெயரிலேயே அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் தொலைவிலேயோ அண்ணனுக்கும் தம்பிக்கும் உண்டான அந்த கல்லூரி செயல்பட்டு வருகிறது. பாஜக மாவட்ட தலைவருடைய தம்பிக்கு சொந்தமான பொரவச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி நிகழ்ச்சியில் தான் ஆளுநர் பங்கேற்க இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் பாஜக மாவட்ட தலைவருக்கு சொந்தமான கல்லூரியில் பயிலக்கூடிய அந்த நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகளை வந்து இன்னைக்கு வந்து வாகனங்கள் வைத்து அந்த கல்லூரி நடக்கக்கூடிய அந்த ஆளுநர் நிகழ்ச்சிக்கு வந்து பங்கேற்பதற்கு கல்லூரி நிர்வாகம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதற்கு வந்து இன்று காலை அதிகாலை 6:30 மணிக்கே வர வேண்டும் என மாணவர்கள் வந்து கட்டாயப்படுத்தி அந்த கல்லூரியுடைய முதல்வர் இளவேந்தன் ஒரு ஆடியோ பேசி பகிரங்கமா அழைப்பு விடுத்து மிரட்டி இருந்தாரு. இந்த சூழ்நிலையில ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளான இன்று அந்த கல்லூரி நிகழ்ச்சியில வந்து பங்கேற்க வந்து விருப்பம் இல்லாத மாணவர்கள் வந்து வராம இருந்த ஒரு சூழலை நம்மளால பார்க்க முடியுது. இந்த கல்லூரி நிகழ்ச்சியில பங்கேற்கலைன்னா உங்களுடைய வருகை பதிவேட்டில கையை வைப்போம், வாழ்நாள் முழுவதும் இதற்குண்டான பாதிப்பை வந்து நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா நான் வந்து அங்க ஆளுநர் தரப்பு அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறவங்கள்ட்ட இருந்து இதை தெரிவிச்சாகணும் அப்படின்னு அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த முதல்வர் இளவேந்தன் வந்து ஒரு ஆடியோ வந்து அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவருடைய குழுவிற்கு வந்து அதை அனுப்புறாரு. இதை கேட்டும் கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்லூரியில குறைவான மாணவிகள் மட்டுமே தற்போதே வருகை தந்திருப்பதாகவும் மாணவர்களை ஏற்றுவதற்குண்டான அந்த வாகனம் கல்லூரி வாசல்லையே தயார் நிலையில இருப்பதையும் நம்மால பார்க்க முடியுது. இருந்தாலும் ஒரு சில மாணவிகள் வந்து தங்களுடைய படிப்புக்கு ஏதாவது ஏற்பட்டு விடுமோன்ற ஒரு அச்சத்துல வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் நம்மால தெரிஞ்சுக்க முடியுது. தொடர்ச்சியா அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய முதல்வர் மாணவிகளை வந்து இந்த ஆளுநருடைய நிகழ்ச்சிக்கு கட்டாயம் வர வேணும், கட்டாயப்படுத்தி அவர் பேசக்கூடிய அந்த ஆடியோ வந்து மாணவர்கள் மத்தியில ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருந்தாலும் மாணவர்கள் குறிப்பா SFI போன்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து அந்த ஆடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பரவ விட்டு அதுக்குண்டான கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
கல்லூரி விழாக்களுக்கு ஆளுநர் RN Ravi செல்லும் போது மாணவர்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று வற்புறுத்துவது தொடர் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.